வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இன்று ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் கோவை வெள்ளையங்கிரி மலைச்சாரல் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஆன்மீக தொண்டு நிறுவனமாக இருக்கக்கூடிய ஈசா அறக்கட்டளை நிறுவனத்தின் தலைவராகவும் ஞானியாகவும் யோகி குருவாக இருந்து செயல்படக்கூடிய ஜக்கி வாசுதேவ் அவர்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு மதசார்பற்ற மற்றும் லாபமற்ற பொது தொண்டு நிறுவனமாக கருதப்படக்கூடிய பல்வேறு நாடுகளிலும் இயங்கக்கூடிய ஈசா நிறுவனம் இந்தியா மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்கள், America, England, Singapore, Canada, Malaysia, Australia போன்ற பல்வேறு நாடுகளில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனமாக, குறிப்பாக பொருளாதாரம் மற்றும் சமூக பிரிவு சார்ந்த சிறப்பு ஆலோசனைகள் ஐக்கிய நாடுகள் சபை மூலமாக இவர்களிடமிருந்து பெறப்படுகின்றது. ஜெகதீஷ் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் ஒரு அதிர்ஷ்ட குழந்தையாக பார்க்கப்படுகின்றார். இள வயதிலேயே இவருக்கு குறி சொல்பவர்கள் மூலமாக இவருக்கு அதிர்ஷ்ட குழந்தை என்று பெயர் வைப்பதற்காக பிரபஞ்சத்தில் அதிர்ஷ்டமாக வாழ்பவர் என்ற அடிப்படையில் இவருக்கு ஜெகதீஷ் என்ற பெயர் வைக்கப்பட்டது. மைசூரில் பிறந்தவர் இவர். இவர் பல்வேறு வகையான சமூக நலத்திட்டங்களும் செய்து வருகின்றார். குறிப்பாக சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, மரம் நடுதல் போன்ற செயல்பாடுகள்லாம் இவருடைய சமூக செயல்பாடுகளாக சிறப்பான நலத்திட்டங்களாக கருதப்படுகின்றது. மகா சிவராத்திரி அன்று இவர் நடத்தக்கூடிய பிரம்மாண்ட நிகழ்ச்சி பல்வேறு கண்கொள்ளா நிகழ்ச்சியாக இருக்குது. பல்வேறு தரப்பில் இருந்த மக்களும் அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள். ஆதி யோகி என்ற சிலையை 112 அடி சிலையை நிறுவியிருக்கின்றார். தியானலிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்து நிறுவியிருக்கின்றார். மற்றும் இவரும் பல்வேறு வகையில் மனிதர்களோடு இணைந்து செயல்பட்டாலும் ஒரு ஆன்மீக குருவாக இவர் செயல்படுவதற்கு இவருடைய கிரக அமைப்புகள் என்ன காரணமாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இவருடைய நவம்சம் பார்க்குறப்ப லக்னத்திலேருந்து 2ல் மாந்தி, 3ல் சுக்கிரன், 4ல் சந்திரன் சூரியன், 5ல் கேது, 6ல் செவ்வாய் சனி, 7ல் புதன் மற்றும் 11ல் குருவும் ராகுவும் இருக்குது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் லக்னத்திலிருந்து 4ல் சூரியன் செவ்வாய் புதன், 5ல் சுக்கிரன், நீச்ச சுக்கிரன் குருவோடு சேர்ந்துருக்கு. 6ல் ராகு, 7ல் சனி, 8ல் சந்திரன் மற்றும் 11ல் மாந்தி, 12ல் கேது இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கேது புஷ்கரநாம்ச நட்சத்திர சாரம், புதன் புஷ்கரநாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. ஒருவர் ஆன்மீக குருவாக ஞானியாக சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருக்கு எந்தெந்த கிரக அமைப்புகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த 4, 5, 7, 9, 12 இந்த ஏதாவது கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆன்மீக ஞானம் நல்லாயிருக்கும். அதேபோல் இந்த கேது ராகு சார்ந்த கிரக சேர்க்கை அமைப்புகள் ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் அடிப்படையில் இவருக்கு நாம்சத்திலே குருவும் ராகுவும் சேர்ந்துருக்குங்க. பொதுவாக குருவும் கேதுவும் இருந்தாலே அவர்கள் இயற்கை ஆர்வலர்களாக இருப்பார்கள். குருவும் கேதுவும் இருக்கிறப்ப இவருக்கு குருவும் ராகுவும் இருக்கிறதுனால இவருக்கு மேலே ஒரு சில குற்றச்சாட்டுகளும் இருக்குது. இயற்கையை சீரழித்து இவர் வந்து ஒரு வெள்ளையங்கிரி மலைச்சாரலில் இது மாதிரி ஒரு ஆசிரமத்தை நிறுவியிருக்கின்றார் என்ற குற்றச்சாட்டும் இருக்குது. குரு ராகுங்கிறது தன்மையப்படுத்துதல், குரு கேதுங்கிறது இயற்கையை வாழ வைத்தல், இயற்கைக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து இயற்கையை மெருகுபடுத்துதல். குரு ராகுங்கிறது இயற்கையை மெருகுபடுத்தி அதை தன்னை சார்ந்து வாழ வைக்கிறது தான் குரு ராகு. அந்த அமைப்பு வந்து இவருக்கு இருக்குது.
மற்றும் நான் குறிப்பிட்டபடி இந்த 4, 5, 7, 9, 12 இந்த கனெக்டிவிட்டி இருக்கான்னு பார்க்கலாம். 4ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியாகவே இருக்கார், கிரக சேர்க்கைகள் இருக்குது. 5ஆம் இடத்துல நீச்சபங்க யோகம் இருக்குங்க. அதேபோல் 7ஆம் இடத்துல சனி இருக்கார். 7ஆம் அதிபதியும் 4ஆம் இடம் சார்ந்து தான் வருகின்றார். 9ஆம் அதிபதியும் கூட இவருக்கு 7ஆம் இடம் தொடர்பு இருக்குது. 12ல் கேது இருக்குது. 12ஆம் அதிபதியும் 4 இருக்குது. இந்த கனெக்டிவிட்டி இவருக்கு இயல்பாகவே இருக்குங்க. இவருக்கு பிறந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மைசூரில் பிறந்திருக்கின்றார். செப்டம்பர் 3 1957 மைசூரில் பிறந்தவர். இயற்கல்வி, இவர் வந்து கல்வி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கின்றார். 2ஆம் அதிபதி புதன் 4ஆம் இடத்துல வருது. லிட்ரேச்சர் போன்ற கல்விகளுக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவர் தந்தை ஒரு மத்திய அரசு நிறுவனத்தில் ஒரு மருத்துவராக பணியாற்றியிருக்கின்றார். 9ஆம் அதிபதி சனி அவருக்கு 7ஆம் இடத்தில் வருவது ஒரு மத்திய அரசு நிறுவனம் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்பை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் இவர் வந்து பல்வேறு தொழில்கள் செஞ்சிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி ஆசிரமம் அந்த உயர் ஞானம் அடைவதற்கு முன்னாடி நண்பர்களோடு சேர்ந்து பல்வேறு தொழில்கள் செஞ்சிருக்கின்றார். குறிப்பாக செங்கல் சூளையாக இருக்கட்டும், கோழிப்பண்ணை, இது மாதிரி அமைப்புகள். பொதுவாக குரு ராகு இது மாதிரி சேர்ந்திருந்தாலே ஃபார்மிங் இதெல்லாம் ஹார்டிகல்ச்சர், ஃபார்மிங், அக்வேரியம் இது மாதிரியெல்லாம் செயல்படணும் அப்படிங்கிற ஆர்வம்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே அதிகமாக இருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இவருக்கு பொதுவாக அவங்களுக்கு அப்படிப்பட்ட தன்மை இருந்துச்சுன்னா 4ஆம் இடம் நல்லா இருக்கணும். 4ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது. அது செங்கல் சூளை நிறுவுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நவம்சத்துலேயும் செவ்வாய் ஆட்சியாகவே இருக்கும். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் இது மாதிரி கட்டிடம் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் செய்ய முடியும். இவருடைய 12 மற்றும் 4ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் இது போன்ற கட்டிட தொழில்களுக்கெல்லாம் அவங்களுக்கு காரணமாக அமையும். அதன் அடிப்படையிலும் இவருடைய 10ஆம் அதிபதி வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்களோட சேர்ந்து தான் இவர் ஒரு கூட்டமைப்பு அடிப்படையில் செஞ்சிருக்காரு. மற்றும் இதெல்லாம் செயல்படுத்தி கொஞ்ச நாளில் வந்து இவருக்கு அதுலேருந்து வெளியில் வந்திருக்காரு. ஏன்னா இவர் வந்து அதிகமான ட்ராவல் பண்ணக்கூடியவர். 3ஆம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. அதிகமான ட்ராவல் வந்து பண்ணக்கூடியவராக இருக்கார். வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்காரு. ஒரு தடவை நேபாளுக்கெல்லாம் போகிறப்ப இவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டதன் அடிப்படையில் இவர் வந்து இது மாதிரி நண்பர்களோட தொழிலெலாம் பண்ணார். தொழில் மறுபடியும் விட்டுட்டு மைசூரில் இருக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி மலையில் அடிக்கடி போய் தியானம் பண்ணுறவராக இருக்கின்றார். ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவருக்கு ஒரு உயர் ஞானம், ஒரு என்லைட்மெண்ட் கிடச்சிருக்கு. ஒரு வகையான ஸ்பிரிச்சுவல் பிளிஸ், அந்த ஹை லெவல் ஸ்டேட்டை அடைஞ்சிருக்காரு. அதுலேருந்து அவருக்கு ஒரு இந்த வாழ்வியல் சார்ந்த ஒரு நாட்டம்லாம் விருப்பம் இல்லாமல் ஒரு ஞானியாக தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் அவர் அடைஞ்சதை உணர்ந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் அவர் பிறந்ததெல்லாம் கர்நாடகா, மைசூர். அங்கேருந்து ஒரு ஷிஃப்ட் கிடச்சிருக்கு. 3ஆம் அதிபதி 8ஆம் இடம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. கோவையில் வந்து இது மாதிரி ஒரு நிறுவனத்தை, ஆசிரமத்தை ஏற்படுத்தி செயல்படக்கூடியவராக இருக்கின்றார். இவருக்கு நவம்சத்துலேயும் லக்னாதிபதி 7ஆம் இடம் இருந்தது. நண்பர்களோட சேர்ந்தெல்லாம் செயல்பட்டிருக்கின்றார். இருந்தாலும் 7ஆம் இடத்துல சனி வருது. இங்கே நவம்சத்துலையும் 7ஆம் அதிபதி ராகுவோட தொடர்பில் இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப மனைவி இறப்பு நடந்திருக்கு. அதே போல் 5ஆம் இடத்துல நீச்சபங்க யோகம் இருக்கிறதுனால இவருக்கு ஒரு மகள் இருக்கின்றார். அவர் சார்ந்த ஒரு அட்டாச்மெண்ட்ஸும் அதிகமாக இருக்குது. ஒரு குழந்தை அமைப்பும் பலன்கள் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. போன்ற ஆசிரமம் இது மாதிரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிறுவனம்னாலே 4 12ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதன் அடிப்படையில் 4, 5, 12ஆம் இடம்லாம் அவருக்கு நல்லாவே இருக்குங்க. அந்த யோகா, தியானம் இது போன்ற செயல்பாடுகள்னாலே குரு கேது தொடர்புகள்லாம் இருக்கணும். அதே போல் இவருக்கு அந்த அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குங்க. 9ஆம் இடமும் நல்லா இருக்கணும். 9ஆம் இடமும் சிறப்பாகவே இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார்.
அதிகமாக மோட்டார் சைக்கிள் பிரியர், அதிகமான பயணம் மேற்கொள்பவர். அந்த 3-4 இடங்கள் நல்லா இருந்தால் தான் பயணம் மேற்கொள்ள முடியும். இவரும் மற்றவர்களைப் போல இவருடைய குணநலன்கள் பார்த்தா கொஞ்சம் அவசரப்படக்கூடிய குணம், கோவப்படக்கூடிய குணம் மற்றும் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைகள் இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. மற்றும் உயர் இலக்குகள் லட்சியங்கள் கொண்டு அதை சார்ந்து மேம்படுத்தி கொண்டு அந்த இலக்குகள் லட்சியங்களை அடைய விரும்பக்கூடிய எண்ணம், அறிவுத்திறன், சிந்திக்கக்கூடிய திறன், நினைவாற்றல் இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. அது இருந்தாலும் கூட இந்த எமோஷன்ஸ் எல்லாம் இவருடைய பயணத்தின் மூலமாகவும் சில ஆன்மீக நெறியின் மூலமாகவும் அதை வந்து குறைத்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு தலையில் கூட ஒரு தடவை வந்து ஒரு பிரச்சனை வந்து இன்ஜுரி வந்துச்சு. லக்னாதிபதியை நீச்சமடைகிறப்ப இது மாதிரி ஒரு இந்த மூளை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து அது சார்ந்து ரெக்கவரியும் ஆயிருக்காரு. மற்றபடி இவருக்கு வந்து குறிப்பாக இவர் வெள்ளியங்கிரி மலையில் இது மாதிரி நிறுவனத்தினால இவர் மேலே ஒரு சமூக சீரமைப்பு சில குற்றச்சாட்டுகளும் இருக்கத்தான் செய்யுது. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய காடுகள் இதெல்லாம் அழிச்சிருக்காரு அப்படிங்கிற பேர், கெட்ட பேர்லாம் இருக்குது. இவருக்கு பொதுவாக 6ஆம் இடத்துல ராகு இருந்தாலே இது மாதிரி காடுகள் வனப்பகுதிகள் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அவங்களுக்கு ரிமோட் ஏரியா சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்கும். அதே அடிப்படையில் இவருக்கு 6ஆம் அதிபதியும் நீச்சமடைகிறார். அதன் அடிப்படையில் இது மாதிரி சட்ட சிக்கல்கள்லாம் எதிர்கொண்டு தான் இருக்கார். இவர் நல்ல ஞானம், சிந்திக்கக்கூடிய திறன், நினைவாற்றல்லாம் நல்லா இருக்குது. அதே போல் உயர் ஞானம், 5ஆம் இடம் தான் ஞானம் போன்ற தன்மைகளை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கும். நான் நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. புதன் நல்லாவே இருக்குது. புக்ஸ் எல்லாம் அத்தனைக்கும் ஆசைப்படு, செய் செய்யாதே, ஆயிரம் ஜன்னல்கள், ஆனந்த அலை, இது போன்ற பல்வேறு புத்தகங்களையும் எழுதியிருக்கின்றார். இப்படி பல்முகம் கொண்ட இவருக்கு எப்படி இந்த ஆன்மீக கோட்பாடுகள் வந்து பலன் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. அதற்கான தன்மை பொருந்திய கிரக அமைப்புகளை இவர் சிறப்பாக பெற்றிருக்கின்றார். ஆனாலும் இவருக்கு இந்த கோர்ட் கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். தலைவலி, ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் கொஞ்சம் இஎன்டி ரிலேட்டடான முதுகு வலி இது மாதிரிலாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இதெல்லாம் இருக்குது. இவருடைய தசாபுத்திகள் அடிப்படையிலும் பார்க்குறப்ப இவருக்கு நடப்பில் முதல்ல சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி இது மாதிரி இருந்தாலும் இப்போ நடக்கிறது குரு தசை தான். குரு தசையில் இவருக்கு செவ்வாய் புத்தி முடிஞ்சு இப்போ ராகு புத்தி தான் நடந்துகிட்டு இருக்குங்க. ராகு நல்லது செஞ்சாலும் இவருக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த 2028 வரைக்குமே கவனம் தேவை இருக்குது அப்படிங்கிறத தான் சுட்டி காட்டுதுங்க. 2028 வரைக்குமே இந்த சட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குரு ராகு முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய சனி தசை, சனி தசை பார்த்தீங்கன்னா சனி தசையும் இவருக்கு 10 9ஆம் அதிபதி ஓரளவு நல்லா இருந்தாலும் ராசி கட்டத்தில் சனி வந்து 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. இனி உள்ள காலத்தில் கொஞ்சம் போராட்டம் பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் இவர் ஆன்மீக பணிகளை சிறப்பாக செய்யக்கூடியவராக இருக்கின்றார். ஓரளவு மனக்கட்டுப்பாடு பொருந்தியவராகவே இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் அதை வந்து கடந்து வரக்கூடிய யோகம் இருக்குது. ஆனாலும் ஆரோக்கியம் சார்ந்தும், ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டம் ஆரோக்கியம் சார்ந்தும் மற்றும் சட்ட சிக்கல்கள் சில பிரச்சனைகள் சார்ந்தும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இவருடைய ஜாதகத்தில் சுட்டிக்காட்டுகின்றது. இவர் சார்ந்து பல்வேறு அமைப்புகள் நிறுவி இருக்கின்றார். பல்வேறு தொண்டு செயல்பாடுகளும் செய்து கொண்டிருக்கின்றார். நிறைய மக்கள்கள் வந்து ஆன்மீக போதனைகள், யோகா, தியானம் இது போன்ற உயர் ஞானத்தை பெறுவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற இவருக்கு ஜாதக அமைப்புகள் வலுவாகவே இருக்கின்றன. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம், ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.